Welcome back to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா சூப்பரான ஒரு முட்டைக்கோஸ் பொரியல் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது வந்து நேற்று வடை பொரிச்ச எண்ணெய் அப்படியே இருந்தது, அதை தான் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் வெட்டி வச்சுருக்க வெங்காயம், 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வெங்காயம் வதங்கட்டும். நல்லா கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் இடித்து வச்சுருக்க இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்து கொஞ்சம் நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க முட்டைக்கோசு, கேரட் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள், 1/4 ஸ்பூன் வந்து கறி மசால் பொடி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. எல்லாம் சேர்த்து நல்லா கிளறி விட்டு மசாலாலாம் சேர்த்து நல்லா வதக்கி பச்சை வாசம் போனதுக்கப்புறமா நான் வந்து காய் வேகிறதுக்காக ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து கிளறி மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா வெந்ததுன்னா, தண்ணி சுண்டி வந்ததுன்னா வெந்துடும். பாருங்கள், தண்ணி நல்லா வந்து எல்லாம் சுண்டி வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம உடனே அடுப்பு ஆஃப் பண்ணிடக்கூடாது. சிம்மில் வச்சு வந்து ஒரு 2-3 மினிட்ஸ் வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து 1-2 வேகாமல் இருக்கிறதும் வெந்துடும். நல்லா சிம்மில் வச்சு வதக்கி விட்டுடுங்க. நான் ஒரு 2-3 மினிட்ஸ் நல்லா வதக்கினதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்குது. நீங்களும் நல்லா வேகணும் காயே, அதனால் வந்து சிம்லேயே வச்சு நல்லா கிளறிக்கோங்க. சூப்பரான சுவையான முட்டைக்கோஸ் பொரியல் தயாராகிடுச்சு. முட்டைக்கோஸோடு நான் கேரட்டும் சேர்த்துருக்கேன். நீங்கள் தேவைன்னா வேறு எந்த காய்கறி வேணாலும் சேர்த்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you so much. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? சூப்பராக இருக்கா? இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். Thank you.